நீங்கள் மனசுக்குள்ள நிறையா விஷயங்களை மனசுக்குள்ளேயே புதைச்சிக்கிட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளிப்படையாக சொல்ல முடியாமல், வேலை பார்க்குற இடங்களை நிம்மதியாக இருக்க முடியாமல், வீட்டுக்குள்ளே உண்மையான உறவு எது போலியான உறவு எதுன்னு நீங்கள் யோசிக்கக்கூட முடியாத அளவுக்கு அழுத்தத்தை சந்தித்து வந்தது உண்மை என்றால், உங்களுக்காக வாழ்ந்ததை விட ஒரு ஆசிரியராக, ஒரு வீட்டில் உள்ள குடும்ப பொறுப்பு உள்ள ஒரு தலைவராக, தலைவியாக, ஒரு அலுவலகத்தில் ஒரு நிர்வாக பொறுப்பில் உண்மையான ஒரு விசுவாசியாக நீங்கள் வாழ்ந்து, ஆனால் அதற்கான மதிப்பை கிடைக்காமல் கஷ்டப்பட்டது உண்மை என்றால், போராட்டம் மட்டுமே எனக்கு, போராடாமல் அவங்கள தப்பிக்க வைப்பது என்னுடைய சிந்தனையாக இருந்தது, ஆனால் இப்போ கூட என்னை மதிக்கலைன்னு சொல்லி நீங்கள் கவலைப்படுவது உண்மை என்றால், இதையெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்க சனி பகவான் உங்களுக்கு உறுதியாக ஆசீர் ஆசீர்வாதம் வழங்க போகிறார் என்பது உண்மை. உங்களுடைய அங்கீகாரம் நிலைநிறுத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம்.